பெரியாரோட கனவுகள் வந்து இன்னும் இன்னும் நிறைவேறவே இல்லை அப்படின்னு வந்து aadhav arjuna பேசுறாரு. மக்களோட கனவுகளை தீர்க்கிறது தான் ஒரு தலைவர் தேவை. அதை பேசாம இந்த மாதிரியான பேசுறதை எப்படி பார்க்க?
அவங்க சொன்ன விஷயங்கள், அவங்க என்ன மாதிரியான மாற்றங்கள் தமிழ்நாட்டில் ஏற்படணும்னு நினைச்சாங்களோ அந்த மாற்றங்கள்லாம் நடந்திருக்கணும்ல. ஆனா ஆக்சுவலா தமிழ்நாடு பின்னாடி போயிருக்கு.
இப்போ aadhav arjuna இப்போ பிகே ரெண்டு பேரும் வந்து இப்போ tvk கூட நிற்கிறாங்க. லாஸ்ட் எலெக்ஷன்ல வந்து டிஎம்கே இந்த அளவுக்கு மெஜாரிட்டியா வின் பண்ண வச்சதுக்கு காரணமும் பேக்ரவுண்ட்ல அவங்க தான். இப்போ நீங்க tvkல வந்து நீங்க என்ன சொல்றீங்க, திமுகவை வந்து நீங்க குறை சொல்றீங்க. இது எப்படி நம்ம
எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி கேம்ஸ், அப்புறம் பேக்ரவுண்ட்ல இருந்து இந்த பெரிய பணத்தை வச்சுட்டு ஆப்ரேட் பண்றது, நரேட்டிவ் செட் பண்றது, இந்த கேம்ல எனக்கு பெரிய நம்பிக்கை கிடையாது. அதுக்கெல்லாம் ஒரு லிமிடேஷன் இருக்கு. நம்ம செய்ய நினைக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி டீமை, இந்த பணத்தை, இந்த ஊழலை, இவங்களோட அரசியல் பலத்தை இதெல்லாம் தாண்டி அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு நல்ல அரசியலை நம்ம பில்ட் பண்ணணும். ஸோ அப்போ நீங்க பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிலாம் பண்றீங்கனாலே நீங்க கெட்டவங்க சைட்ல தான் இருக்கீங்க.
tvk வந்து திமுகவை விமர்சனம் பண்ற அளவுக்கு ஏடிஎம்கேவை விமர்சனம் பண்றது இல்லை. ஏன் அந்த சாஃப்ட் கார்னர் வந்து ஏடிஎம்கே கூடவே அவங்க மெயின்டைன் பண்ணிட்டே இருக்காங்க?
அவங்க கிளியர் கட்டா அவங்களோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அவங்களோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் வந்து ஆன்டி டிஎம்கே, டிவிகேவோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட். அப்படி இருக்கும்போது ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான் உங்களுக்கு வரும்.
ஸ்ட்ராட்டஜிஸ்டா டிஎம்கேக்கு வேலை பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கேடர் சஜஷன் வந்திருக்கும். இவங்களை நிறுத்தினா இந்த இடத்துல இப்படி கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு பாப்புலேஷன் எடுத்திருப்பாங்கல்ல, இந்த காஸ்ட்ல வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க, நமக்கு வெற்றி வாய்ப்பு இங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னு இருக்கும்போது நீங்க காஸ்டிசம் பத்தி பேசுறது வந்து சரியா இருக்குமா டிவிகேல?
இருக்கக்கூடாது. சாதியை பார்த்து கேண்டிடேட்ஸ் நிப்பாட்டக்கூடாது, சாதியை பார்த்து வாக்காளர்களும் வாக்களிக்க கூடாது. பட் அன்பார்ச்சுனேட்லி தமிழ் சொசைட்டில கேஸ்ட்ன்றது பின்னி பிணைந்த ஒரு விஷயமா போயிருச்சு. அதுவும் அரசியல்ல சாதியோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு.
இப்போ 2026 வந்து நாங்கள் ஆட்சி அமைச்சிருவோம், எங்கள் தலைவர் வந்து சிஎம் ஆயிருவாரு அப்படின்னு பேசுறாங்க. உதாரணத்துக்கு எம்ஜிஆர் எடுத்துக்கிறாங்க, அண்ணாவை எடுத்துக்கிறாங்க, 67 77 பேசுறாங்க. இன்னும் மக்கள் வந்து இன்னும் எம்ஜிஆர் அண்ணாவோட அந்த அந்த டைம்லைன்ல இருந்த மாதிரியே இன்னும் மக்கள் இப்போ இருக்கிறாங்கன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க.
அவங்களோடலாம் விஜய் அவர்களை கம்பேர் பண்றது கரெக்டா இருக்காது. நீங்க உங்க சினிமா கெரியர், நான் சிஎம் ஆகணும், நான் பிஎம் ஆகணும்லாம் யோசிச்சீங்கன்னா அது வேற டைரக்ஷன்ல இருந்து வருது. நீங்க மக்களை மைண்ட்ல வச்சு, மக்களை சென்டரா வச்சு உங்களோட காரியங்களெல்லாம் நீங்க செய்யுங்க. அதுக்கப்புறம் மக்கள் உங்களை சிஎம் ஆக்குவாங்க. அது இல்லாம பிரசாந்த் கிஷோரை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு அவர் என்ன சிஎம் ஆக்குவார்னா அப்ப நீங்க மக்கள் மேல நம்பிக்கை இல்லைல்ல உங்களுக்கு. 2 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிப்பேன். 26ல தேர்தல்னா 24ல கட்சி ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் ஊர்ல இருக்கிற பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்டுங்களெல்லாம் உள்ள கொண்டு வருவேன். கொண்டு வந்து நான் அரசியல்லாம் பண்ண மாட்டேன், இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளே என்ன சிஎம் ஆக்கிடுவாங்க அப்படின்னா அதுல என்ன லாஜிக் இருக்கு?
ஓகே. இப்போ பெரியாரோட கனவுகள் வந்து இன்னும் இன்னும் நிறைவேறவே இல்ல அப்படின்னு வந்து aadhav arjuna பேசுறாரு. பெரியார் ஒருத்தர் வாழ்ந்தார், இறந்தார். அது முடிஞ்சிருது. இப்போ மக்களுக்கு அவங்களோட வாழ்க்கைய பத்தின கனவு தான் இருக்கும். அத தான் நம்ம பேசணும். மேடையில பேசுறதா இருந்தாலும் மக்களை ரீச் பண்ணும்போது உங்களோட மக்களோட வாழ்க்கை கனவுகள தான் நம்ம பேசணும். இப்படி இருக்கும். நான் வந்தா இப்படி பண்ணுவேன். அப்படின்றதா இருக்கும். இத விட்டுட்டு ஒரு ஒரு பெரியார எடுத்துக்கிறாங்க. அவங்களோட கனவுகள் இன்னும் மிச்சம் இருக்கு. அம்பேத்கரோட கனவுகள் இன்னும் மிச்சம் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறத, மக்களோட கனவுகள தீர்க்கிறதுக்கு தான் ஒரு தலைவர் தேவை. அத பேசாம இந்த மாதிரியான பேசுறத எப்படி பார்க்குறது?
ஆக்சுவலாக மக்கள் பிரச்சனையும் உள்ள பொதிஞ்சிருக்குன்னு பார்க்குறேன் அதுக்குள்ள. இப்போ பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்க, பெரியார் திராவிட மண், பெரியார் மண்ணுன்றீங்க, அப்புறம் அண்ணாவோட ஆட்சி நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் சொல்றீங்கன்னா அப்போ அவங்களுக்கு ஒரு விஷன் இருந்திருக்கும்ல, அதை நீங்கள் செஞ்சு முடிச்சிருக்கணும்ல.
ஆமா.
50 வருஷமா இப்போ நீங்கள் திராவிட ஆட்சி இங்கே நடந்துட்டு இருக்கு, திராவிட கட்சிகள்லாம் 50 வருஷமா ஆட்சி பண்றாங்க.
ம்.
அப்போ 50 வருஷமா நீங்க திராவிட ஆட்சி பண்றீங்க, திராவிட மண்ணுன்னு சொல்றீங்க, பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்க. அப்போ அவங்க சொன்ன விஷயங்கள், அவங்க என்ன மாதிரியான மாற்றங்கள் தமிழ்நாட்டில் ஏற்படணும்னு நினைச்சாங்களோ அந்த மாற்றங்கள்லாம் நடந்திருக்கணும்ல. ஆனால் ஆக்சுவலாக தமிழ்நாடு பின்னாடி போயிருக்கு.
ம்.
நிறைய இடங்கள்ல பார்த்தோம்னா இன்னைக்கு சாதிய வன்முறைகள்லாம் அதிகமாயிட்டு இருக்கு, சாதிய முரண்கள் அதிகப்பட்டுட்டு இருக்கு.
ஆமா.
இன்னைக்கு இவ்வளோ நாள் ஆயாச்சு, 2025ஆம் ஆண்டுல இருக்கும். பெண்களுக்கு என்ன ரெப்ரசன்டேஷன் இருக்கு நம்ம பொலிட்டிக்ஸ்ல? இங்க இருக்க பெரிய கட்சிகள் என்ன ரெப்ரசன்டேஷன் இருக்கு? எனக்கு நிறைய கட்சிகள்ல எனக்கு தெரியும், இந்த கவுன்சிலர்ஸ் மீட்டிங் நடக்கும்போது பெண்களை வெளில உட்கார வச்சிருவாங்க.
ஆமா.
இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு. ஸோ நீங்க பெரியார் மண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி நடந்ததுன்னா இதுல என்ன நியாயம் இருக்கு? ஸோ அதை அவர் கேட்கறது கரெக்ட் தான் பாக்குறேன். ஆனா அகெயின் அவங்க சொல்யூஷனா அவங்க பக்கம் நியாயம் இருக்கான்லாம் நான் சொல்ல வரல. பட் வெறும் அவர் சொன்ன கருத்தை மட்டும் நான் வந்து அனலைஸ் பண்றேன்.
ம்.
இப்போ aadhav arjuna அவர்கள் என்ன ரொம்ப கரெக்டா, அவரோட ஃபேமிலி ரொம்ப பவர்ஃபுல் ஃபேமிலியா இருக்காங்களே, அவங்க நிறைய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்குலாம் ஃபண்ட் பண்றாங்களேன்னா கேட்கலாம். அதுக்குள்ளெல்லாம் நான் போகல, அவர் பேசின விஷயத்தை நான் அனலைஸ் பண்றேன்.
எனக்கு அதுலயும் ஒரு கேள்வி இருக்கு. இப்போ aadhav arjuna, இப்ப பிகே 2 பேரும் வந்து இப்ப tvk கூட நிக்கிறாங்க. லாஸ்ட் எலக்ஷன்ல வந்து டிஎம்கே இந்த அளவுக்கு மெஜாரிட்டியா வின் பண்ண வச்சதுக்கு காரணமும் பேக்கிரவுண்ட்ல அவங்க தான். இப்போ நீங்க செட் பண்ணி குடுத்த விக்டரியில தான் டிஎம்கே ரன் ஆயிட்டு இருக்கு. இப்ப நீங்க tvkல வந்து நீங்க என்ன சொல்றீங்க? திமுகவ வந்து நீங்க குறை சொல்றீங்க. இது எப்படி நம்ம பார்க்க முடியும்?
நான் வந்து aadhav arjuna அவர்களை பெரிய ஒரு சொல்யூஷன் இல்லைன்னா ஒரு பெரிய தலைவர், அவர் தான் பெரிய மாற்றத்தை கொண்டு வர போறார் அப்படின்லாம் பார்க்கல. அவருக்கு விசிகேலேயே அவரோட எலிவேஷன் பார்த்தோம்னா ரொம்ப குயிக்காக இருந்தது. சாதாரண ஒரு மனிதரால் இவ்வளவு குயிக்காக எலிவேட் ஆகி ஒரு போஸ்ட்டுக்கு போக முடியாது. அதே மாதிரி இப்போ tvkலையும் பார்த்தோம்னா முக்கியமான ஒரு இடத்துல அவர் இருக்காரு, அவருக்கு பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸும் கொடுக்கப்படுது.
ம்.
இப்போ என்ன பொறுத்தளவு நான் எப்படி பார்ப்பேன்னா, மக்கள் பிரச்சனை, அந்த மக்கள் பிரச்சனையை ஹேண்டில் பண்ணும்போது தலைவர்கள் உருவாகணும், ஐடியாலஜி அங்கிருந்து தான் உருவாகணும், அதுக்கப்புறம் அதை வந்து அது ஒரு பார்ட்டியாக ஃபார்ம் ஆகணும், மக்களை ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட பாயிண்ட். எனக்கு எப்பவுமே இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி கேம்ஸு, அப்புறம் பேக்ரவுண்ட்ல இருந்து இந்த பெரிய பணத்தை வச்சுட்டு ஆப்ரேட் பண்றது, நரேட்டிவ் செட் பண்றது, இந்த கேம்ல எனக்கு பெரிய நம்பிக்கை கிடையாது. அதுக்கெல்லாம் ஒரு லிமிடேஷன் இருக்கு.
ம்.
பிரசாந்த் கிஷோரே சொல்ற மாதிரி அதுக்கு நிறைய லிமிடேஷன்ஸ்லாம் இருக்கு. நீங்க பிடிச்ச மாதிரிலாம் மக்களோட மைண்டெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. நம்ம செய்ய நினைக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி டீமை, இந்த பணத்தை, இந்த ஊழலை, இவங்களோட அரசியல் பலத்தை இதெல்லாம் தாண்டி அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு நல்ல அரசியலை நம்ம பில்ட் பண்ணணும். ஸோ அப்போ நீங்கள் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிலாம் பண்ணுறீங்கனாலே நீங்கள் கெட்டவங்க சைடில் தான் இருக்கீங்க. இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை எங்கே இருக்கோ அந்த சைடில் நீங்கள் இருக்கீங்க, சொல்யூஷன் சைடில் நீங்கள் இல்லை.
ம்.
பட் ஓகே, நம்ம ஓப்பன் மைண்டடாக எல்லா விஷயத்தையும் அப்ரோச் பண்ணணும். இப்போ aadhav arjuna ஒரு விஷயத்த பேசுறாருன்னா அந்த பேசின விஷயத்துல என்ன நியாயம் இருக்குன்னு நம்ம அனலைஸ் பண்ணணும். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ பண்றோம். ஆனால் இப்போ நீங்கள் என்கிட்ட aadhav arjuna ஒரு ப்ராப்பரான லீடராக இருப்பாரா அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவரோட ட்ராக் ரெக்கார்டை பார்க்கும்போது எனக்கு நான் அவரை ஒரு லீடராக நான் பார்க்க மாட்டேன்.
ம்.
அவரை ஒரு லீடராக பார்த்து நான் அவரை சப்போர்ட் பண்ண மாட்டேன்.
இப்போ tvk வந்து திமுகவ விமர்சனம் பண்ற அளவுக்கு ஏடிஎம்கேவ விமர்சனம் பண்றதில்ல. ஏன் அந்த சாஃப்ட் கார்னர் வந்து ஏடிஎம்கே கூடவே அவங்க மெயின்டெயின் பண்ணிட்டே இருக்காங்க?
அவங்க கிளியர் கட்டாக அவங்களோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அவங்களோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் வந்து ஆன்டி டிஎம்கே, அதுதான் டிவிகேவோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்.
ம்.
அப்படி இருக்கும்போது ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான் உங்களுக்கு வரும் இல்லையா? ஸோ அப்போ திருப்பி ஏடிஎம்கே அட்டாக் பண்ணுறது ஒரு பிரயோஜனமும் இல்லைல்ல. நீங்கள் ஏடிஎம்கே அட்டாக் பண்ணாலும் உங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது?
ம், ம், ம்.
உங்களுக்கு வரப்போகிறது ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான். ஸோ ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வரணும்னா மக்கள்கிட்ட நீங்கள் கிளியர் கட்டாக நான் திமுகவை நல்லா ஸ்ட்ராங்காக எதிர்க்கிறேன், தமிழ்நாட்டில் திமுக திமுக எதிர்ப்பு தான் தமிழ்நாட்டில் அரசியல்.
ம்.
ஸோ ஒரு சைடில் திமுக இருக்கு, இன்னொரு சைடில் திமுக எதிர்க்கக்கூடிய கட்சிகளாக இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி, அதிமுக, tvk, பிஜேபி இந்த கட்சியெல்லாம் இருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை எவ்வளோத்துக்கு எவ்வளோ வாங்கலான்றதான் உங்களோட டார்கெட். அப்படி இருக்கும்போது நீங்கள் NTKவோட சண்டை போடுறதோ, பாஜகவோட சண்டை போடுறதோ, அதிமுகவோட சண்டை போடுறதோ உங்களுக்கு பெரிய பலன் தராது. ஆனால் அப்பப்போ நீங்கள் சண்டை போட்டு தான் ஆகணும். தமிழ்நாட்டில் நீங்கள் நான் ஆன்டி பிஜேபின்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது.
ம்.
ஸோ அதனால அவரும் நிரூபிச்சுக்கிறாரு. அது போக நாம் தமிழர் கட்சியும் லைட்டாக அவர் அட்டாக் பண்ணிக்கிறாரு. பட் டிவிகேவோட முக்கியமான டார்கெட் யாருன்னு பார்த்தோம்னா டிஎம்கே தான். ஸோ டிஎம்கேவை ஃபோக்கஸ் பண்ணி தான் அவங்க பண்ணணும். அவங்க டிஎம்கேவை ஃபோக்கஸ் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக அரசியல் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக ஏடிஎம்கே ஓட்ஸ் வந்து இந்த பக்கம் போயிடும். ஸோ அவங்க செய்ய வேண்டியது அது ஒன்று தான், அதான் செய்கிறாங்க அவங்க.
இப்போ பெரியாரிசம்னு பேசுவாங்க. ஆனா காஸ்ட்ட வச்சு தான் இவங்க அரசியல் பண்ணுவாங்க அப்படின்னு பேசுறாங்க. இவங்க வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டா டிஎம்கேக்கு வேலை பார்க்கும்போது, உங்களுக்கு இந்த கேடர் சஜஷன் வந்திருக்கும். இவங்கள நிறுத்துனா இந்த இடத்துல இப்படி கொண்டு போலாம் அப்படின்ற ஒரு பாப்புலேஷன் எடுத்திருப்பாங்கல்ல. இந்த காஸ்ட்ல வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க. நமக்கு வெற்றி வாய்ப்பு இங்க அதிகமா இருக்கும் அப்படின்னு எடுக்கும்போது, நீங்க காஸ்டிசம் பத்தி பேசுறது வந்து சரியா இருக்குமா டிவிகேல?
ஆனால் இங்கே இருக்கக்கூடாது.
ம்.
சாதியை பார்த்து கேண்டிடேட்ஸ் நிப்பாட்டக்கூடாது, சாதியை பார்த்து வாக்காளர்களும் வாக்களிக்க கூடாது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி தமிழ் சொசைட்டியில் கேஸ்ட்ன்றது பின்னி பிணைந்த ஒரு விஷயமா போயிருச்சு. அதுவும் அரசியலில் சாதியோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு இடத்துல டாமினன்ட் கேஸ்டாக இருக்கவங்க டைரக்ட் நேச்சுரலாக அவங்களுக்கு அரசியல் ரீதியாகவும் பெரிய ஒரு ப்ராமினன்ஸ் வந்து கிடைக்குது. ஆனால் நிஜமாவே சொசைட்டியில் ஒரு சோஷியல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஏற்படுத்தணும்னு ஐடியா இருக்கக்கூடிய ஆள் வந்து இந்த விஷயத்தெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த கேஸ்ட், இந்த அடையாளங்களெல்லாம் ஓரமாக வச்சுக்கிட்டு ஒரு நல்ல ஒரு திறமையான ஒரு ஆள் இருக்காருன்னு அவரை தைரியமாக நிப்பாட்டணும்.
ம்.
நிப்பாட்டி அவருக்கு முடிஞ்ச அளவுக்கு கட்சியை வந்து பேக்கப் பண்ணணும். அதை தான் பண்ணணும். அட்லீஸ்ட் ஓரளவுக்காவது பண்ணணும்.
ம்.
எனக்கு தெரியல இப்போ tvk கட்சி என்ன மாதிரி பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் அவங்க இந்த பாதையில போனால் கரெக்டாக இருக்கும். சொசைட்டியில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள், முரண்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை உடைக்கிறது தான் நம்மளோட வேலை. அதை நம்ம லாபத்துக்கு நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அதை கூர்மப்படுத்துறது, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறது கரெக்டாக இருக்காது. ஸோ அதுக்கு எதிராக போகணும், கொஞ்சமாவது போகணும்.
இப்போ 2026 வந்து நாங்க ஆட்சி அமைச்சிருவோம். எங்க தலைவர் வந்து சிஎம் ஆயிருவாரு அப்படின்னு பேசுறாங்க. உதாரணத்துக்கு எம்ஜிஆர் எடுத்துக்கிறாங்க, அண்ணாவ எடுத்துக்கிறாங்க. 67, 77 பேசுறாங்க. இன்னும் மக்கள் வந்து இன்னும் எம்ஜிஆர், அண்ணாவோட அந்த அந்த டைம்லைன்ல இருந்த மாதிரியே இன்னும் மக்கள் இப்ப இருக்கிறாங்கன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்களா?
மக்கள் எல்லாமே ஒன்று தான். சன்ஸ் அண்ட் அந்த நாவல் பேர் மறந்துருச்சு. ஐவன் ட்ருஜினோட ஒரு நாவல், ஃபேமஸான ஒரு நாவல் உண்டு. ஏதோ ஒரு சன்ஸ்ன்னு வரும். அந்த நாவலில் சொல்லுவாங்க, மனிதர்கள் ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது. எல்லாரும் வந்து நீங்கள் இந்த கோனி ஃபாரஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த மரங்கள் நிறைய ஒரே மாதிரி இருக்கும்ல, இந்த மாதிரி இப்படி கூர்மையாக மரங்கள் இருக்கும்ல, அதே மாதிரி தான் மனிதர்களுக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது.
ஆமா, ஆமா.
எல்லாம் மனிதர்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான். அது இன்னைக்கு இருக்க மனிதர்களும் ஒன்று தான், 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மனிதர்களும் ஒன்று தான். அதனால தான் நம்ம இன்னைக்கும் திருக்குறள்லாம் படிச்சுட்டு ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிறோம்.
ம், ம்.
பழைய விஷயங்கள், அந்த காலத்துல பண்ண பெரிய விஷயங்களை பார்த்தா இன்னைக்கும் இன்ஸ்பயர் ஆகிறோம், நம்மளை இன்ஸ்பயர் பண்ணும். ஸோ மனிதர்கள் ஒன்று தான், மனிதர்களோட ஆஸ்பிரேஷன்ஸ் ஒன்று தான், மனிதர்களோட கோவம் எல்லாம் ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான், இமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் எல்லாமே ஒன்று தான். பட் என்னன்னா காலகட்டம் மாறும்.
ம்.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மனிதர்கள் ஒவ்வொரு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. ஸோ 60ஸ்ல அந்த டைம்ல வந்து தமிழ்நாடு வந்து வேற மாதிரியான கோவங்கள் இருந்தது, வேற மாதிரியான தேவை தமிழ் சொசைட்டில இருந்தது.
ம்.
ஒன்று அந்த மாதிரியான ஒரு சூழல் இன்னைக்கு இங்கே இல்லை. ரெண்டாவது, அரசியல் மாற்றம் அங்கே பெருசாக ஏற்பட்டிருந்தாலும் அதை அவங்கெல்லாம் சாதாரணமான லீடர்ஸ் கிடையாது. எம்ஜிஆரோ அண்ணாவோ அவங்கெல்லாம் பெரிய லீடர்ஸ். சும்மா இப்போ 57 67லாம் நம்பர் சொல்றாருல, 67 77லாம் அவங்க ஏதோ அதுக்கு முந்தின நாள் வந்துலாம் அதிகாரத்தை பிடிக்கல.
ஆமா. ம்.
எம்ஜிஆர் அவர்கள் ஸ்டார்டிங்ல இருந்தே பொலிட்டிக்கலாக அவர் ஆக்டிவா இருந்தார். அண்ணா அவர்கள் நம்ம சொல்லவே வேண்டாம், அவர் ஒரு பொலிட்டிக்கல் பர்சன். அவர் ஸ்டார்டிங்ல இருந்தே அவர் பொலிட்டிக்கலாக ஆக்டிவா இருந்தார்.
ம்.
சும்மா திடீர்னு எனக்கு பொலிட்டிக்ஸ் பத்தி பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் எதுவும் கிடையாது, நான் சினிமாவில் நல்லா ஸ்கோர் பண்ணிட்டேன், அடுத்தது எனக்கு சிஎம் ஆகணும், அதுக்கப்புறம் எனக்கு பிரைம் மினிஸ்டர் ஆகணும், அப்படி அந்த ஆம்பிஷன்ல நீங்க வந்தீங்கன்னா இது வேற இல்லை. ஸோ உங்களுக்கு மக்கள் பிரச்சனை என்னன்னு தெரியணும்.
ம்.
உங்களுக்கு அரசியல்ல ஈடுபாடு இருந்தாலே மக்கள் பிரச்சனையில உங்களுக்கு ஆர்வம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ மக்கள் பிரச்சனையில ஆர்வம் இருக்கவங்க தான் அரசியலை வந்து சீரியஸா பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ சிலவங்க பார்த்தோன்னா ஐடி கம்பெனியில் வேலை பார்ப்பாங்க, வேலை பார்த்தாலும் அவங்களுக்கு இந்த மக்கள் பிரச்சனையில ஒரு கண் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
பட் சிலவங்களுக்கு பார்த்தோம்னா அந்த பொலிட்டிக்ஸே அவங்களுக்கு பிடிக்காது. சினிமா பத்தி பேசுவாங்க, என்டர்டெயின்மெண்ட் பத்தி பேசுவாங்க, பொலிட்டிக்ஸே அவங்க டச் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் பர்சனாக முதல்ல இருக்கணும். அரசியலில் நான் ஊறி போன ஒருத்தனா இருக்கணும். அப்பதான் எனக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்ஸ் புரிஞ்சுக்க முடியும், மக்களை என்னால் புரிஞ்சுக்க முடியும், இங்கே அடுத்த சொல்யூஷன் என்ன, எந்த ரூட்ல நான் சொசைட்டியை கொண்டு போகலான்றதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும். நான் பாட்டுக்கு டக்குன்னு 2 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிப்பேன். 26ல் தேர்தல்னா 24ல் கட்சி ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் ஊரில் இருக்கிற பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்டுங்களெல்லாம் உள்ளே கொண்டு வருவேன். கொண்டு வந்து நான் அரசியல்லாம் பண்ண மாட்டேன், இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளே என்ன சிஎம் ஆக்கிடுவாங்க அப்படின்னா அதுல என்ன லாஜிக் இருக்கு? எம்ஜிஆர்லாம் இப்படியா இருந்தார்? எம்ஜிஆர்லாம் பயங்கர ஆக்டிவா இருந்தார்.
ம்.
ஈவன் விஜயகாந்த் அவர்களை எடுத்துக்கோங்க, அவர் எவ்வளோ ஆக்டிவா இருந்தார்.
ஆமா.
அவர் இந்த மாதிரி கேஷுவலாலாம் இல்லை. அண்ணா அவர்கள்லாம் அவர் லைஃபே பொலிட்டிக்ஸ் தான். அவரோட ஒவ்வொரு நாள் செயல்பாடும் அரசியலை நோக்கி தான் இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோடலாம் விஜய் அவர்களை கம்பேர் பண்றது கரெக்டாக இருக்காது. முதல்ல உங்களோட செயல்பாடுகளில் செல்ஃபிஷ்னஸ் இருக்கக்கூடாது. ஒரு சமூக அக்கறையும் சுயநலம் இல்லாத ஒரு பிஹேவியர் உங்ககிட்ட இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? மக்களுக்காக எல்லா பிரச்சனைக்கும் வருவீங்க, மக்களை நோக்கி நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க, மக்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்ற மாதிரி பாயிண்ட்ல இருந்து யோசிப்பீங்க. பட் நீங்க உங்க சினிமா கெரியர், நான் சிஎம் ஆகணும், நான் பிஎம் ஆகணும்லாம் யோசிச்சீங்கன்னா அது வேற டைரக்ஷன்ல இருந்து வருது. நீங்க மக்களை மைண்ட்ல வச்சு மக்களை சென்டரா வச்சு உங்களோட காரியங்களெல்லாம் நீங்க செய்யுங்க. அதுக்கப்புறம் மக்கள் உங்களை சிஎம் ஆக்குவாங்க, மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்கும், அதுக்கப்புறம் நீங்க சிஎம்லாம் ஆகலாம்.
ம்.
அது இல்லாம பிரசாந்த் கிஷோரை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு அவர் என்ன சிஎம் ஆக்குவார்னா அப்ப நீங்க மக்கள் மேல நம்பிக்கை இல்லைல்ல உங்களுக்கு.
இப்போ அடுத்து ஒரு கேள்வி என்னன்னா, இத வந்து எதிர்பார்த்தாங்க. ஒரு விஜய் வந்து ஸ்டேஜ்ல பேசுவாரு அப்படின்னு. லாஸ்ட் மந்த்ல அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்குமே ஒரு 100 கேஸ் வந்து ரேப் கேஸ் வந்து ஃபைல் ஆயிடுச்சு. அத பத்தி இவர் பேசுவாரு. பெண்களுக்கான பாதுகாப்பு பத்தி இவர் பேசுவாரு அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அத பத்தி இவர் டச்சே பண்ணல. அது எப்படி பார்க்க?
இப்போ விஜய் அவர்கள் ஆவரேஜா ஒரு வருஷத்துக்கு ஒரு 4 தடவை வெளில வராரு, ஒரு வருஷத்துக்கு ஒரு 3 தடவை பேசியிருக்காரு. அப்போ ஆவரேஜா ஒரு 4 மந்த்ஸ்க்கு ஒருக்கா தான் அவர் பேசுறாரு. ஒவ்வொரு 4 மந்த்ஸ்லையும் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும். ஸோ இப்போ விஜய் ஒவ்வொரு தடவையும் ஸ்டேஜுக்கு வரும்போது இந்த 4 மாசத்துல நடந்திருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் பற்றி எல்லாம் விஜய் பேசுவார்னு எதிர்பார்ப்பு பத்திரிகையாளர்களுக்கும் அவரோட ரசிகர்களுக்கும் இருக்கு. விஜய் ஸ்டேஜ்ல ஏறினதுக்கு அப்புறம் அவர் எவ்வளவு நிமிஷம் பேசுறாரு? 10-12 நிமிஷம் பேசுறாரு. ஏறக்குறைய வேணா 12-13 நிமிஷம் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா. 13 நிமிஷம்.
இந்த 12-13 நிமிஷத்துல ஒரு 6-7 நிமிஷம் அவரோட ஃபேன்ஸுக்கு ஏற்ற மாதிரி பேசுறாரு. அதுல ஒரு 2 நிமிஷம் பிரசாந்த் கிஷோருக்கு பேசுறாரு ஆங்கிலத்துல. அதுக்கப்புறம் இஷ்யூவை பேசுனதுன்னு பார்த்தோம்னா ஒரு 3-4 நிமிஷம் தான். ஸோ இதுல நீங்க ஏகப்பட்ட இஷ்யூஸ் இங்க இருக்கு, இதெல்லாம் பேசணும்னு நீங்க விருப்பப்படுறீங்க. பட் அதெல்லாம் பேசுறதுக்கு விஜய்க்கு வந்து அங்கே ஸ்பேஸ் இல்லை இல்லையா? ஸோ அதெல்லாம் பேசணும்னா ரெகுலரா விஜய் வெளில வரணும், ரெகுலரா பத்திரிகையாளர்களை சந்திக்கணும், ரெகுலரா கட்சி ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடணும், ரெகுலரா பண்ணணும். 4 மாசம் ஒருக்கா வந்தா பேசுறதுக்கு அதுக்கெல்லாம் ஸ்பேஸ் இருக்காது. ஸோ ரெகுலரா ஒரு ஃபுல் டைம் பொலிட்டிஷியனா மாறணும், மாறி எல்லா இஷ்யூஸையும் கையில் எடுக்கணும். இப்போ ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு தமிழ்நாட்டில், பேசுறதுக்கு தான் ஆட்கள் இல்லை, மீடியா வீக்காக இருக்காங்க, சமூக செயல்பாட்டாளர்கள்னு சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு ரொம்ப குவைட்டாக இருக்காங்க.
ம். ஓகே. ம்.
ஒரு காலத்தில் கம்யூனிஸ்டுகள்லாம் ஃபுல் ஃபோர்ஸோட களத்தில் நிற்பாங்க, இப்போ அவங்கெல்லாம் வீக்காக இருக்காங்க.
ஆமா.
அவங்க ஏன் வீக்காக இருக்காங்கன்னா மக்கள் பக்கம் நிற்காம அதிகாரம் பக்கம் நிற்கிறனால அவங்கெல்லாம் பலவீனப்பட்டு போயிட்டாங்க.
ஸோ அதனால இப்போ விஜய் மாதிரியான ஒரு புது கட்சி, tvk மாதிரியான ஒரு புது கட்சி வரும்போது மக்களுக்கு நேச்சுரலாக அவங்க எதிர்பார்ப்பு என்னன்னா, நீங்கள் வந்து எல்லா இஷ்யூஸும் கையில் எடுங்க, சோஷியல் இஷ்யூஸ் ஏகப்பட்டது இருக்குது, அதை எடுங்கன்ற அந்த எதிர்பார்ப்பு இருக்கு. அதை பண்ணணும் அவங்க.
ஏடிஎம்கே எடுத்துட்டோம்னா, இப்போ அவங்களோட ஆக்டிவ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. பெருசா பெரிய அளவுல எந்த ஒரு போராட்டங்களோ, எந்த ஒரு ஆர்ப்பாட்டங்களோ எதுவுமே இல்ல. இத எப்படி பார்க்குறீங்க நீங்க?
அப்படி சொல்ல முடியாது. அவங்க பொலிட்டிக்கலா கண்டிப்பா ஆக்டிவா தான் இருக்காங்க. முக்கியமான இஷ்யூஸ்லாம் வரும்போது அவங்களோட கருத்துக்களை வெளிப்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஒன்று மேபி அவங்க இன்னும் ஸ்ட்ராங்கா செயல்படலாம் அப்படின்ற விஷயம் வேணா ஏத்துக்கலாம்.
ம்.
ஒரு எதிர்கட்சியா இன்னும் நல்லா பவர்ஃபுல்லா அவங்க செயல்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். பட் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏடிஎம்கே என்ன செஞ்சாலும் பெருசா மீடியால அவங்களுக்கு பெரிய ஃபோக்கஸ் கிடைக்கிறது இல்லை. இப்போ திமுக தலைவர் வந்து நாங்கள் அடுத்த 26 எலெக்ஷன்ஸ்ல 200 சீட்ஸ்க்கு மேலே வாங்குவோம்னு சொல்லும்போது அதுக்கு மீடியா அட்டென்ஷன் கிடைக்குது. திமுக 200 சீட்ஸ் வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களான்னு மீடியா அட்டென்ஷன் அது கொடுக்கப்படுது. அதை ஒரு விவாத பொருளாக மாத்துறாங்க. பட் இதே இது இபிஎஸ் அவர்கள் இஷ்யூஸை குறித்து அவர் பேசுறாரு, நிறைய கண்டனங்களை தெரிவிக்கிறாரு, அதுக்கு பெரிய ஊடக வெளிச்சம் கிடைக்கிறது இல்லை. இப்போ ஒரு எதிர்கட்சி தலைவர் அதை பேசுறாருன்னு சொல்லி அதையும் ஒரு நியூஸ் ஆக்கி டிஸ்கஸ் பண்ணா அப்ப நமக்கு அது பெருசா நடக்கிற மாதிரி தெரியும். இங்க மீடியா பார்த்தோம்னா ஒண்ணு மீடியாவும் பெருசா ஏடிஎம்கேக்கு பெரிய ஃபோக்கஸ் கொடுக்கறது இல்லை. ரெண்டாவது அதை தாண்டி மேபி ஏடிஎம்கேவும் இப்ப செய்யறதை விட இன்னும் கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்கா அவங்களும் அரசியல் பண்ணலாம், கொஞ்சம் களத்துல இறங்கி இன்னும் போராட்டங்கள் நடத்துற இந்த விஷயங்கள்லாம் பண்ணலாம்.
ம். அதுதான் ரொம்ப லேக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏடிஎம்கே வந்து கிரவுண்ட் பாலிடிக்ஸ்ல இருந்து வெளிய வந்துட்டாங்களோ அப்படின்ற ஒரு பொதுவான ஒரு பார்வை இருக்கு.
இது ரெண்டு பெரிய கட்சிகளுக்குமே பொருந்தும்.
ம்.
திமுகவுக்கும் பொருந்தும், அதிமுகவுக்கும் பொருந்தும். இது ரெண்டு கட்சிகளுமே அதிகாரத்துல இருந்து பழகிட்டாங்க. ஸோ அதிகாரத்துல இருந்து பழகியாச்சுன்னா அவங்களுக்கு பெருசா போராட்டங்கள் நடத்துறது, இயக்கங்கள் லீட் பண்றது அந்த மைண்ட்ல இருக்க மாட்டீங்க. நீங்க அதிகாரத்தை ஷேர் பண்ணி பழகிட்டீங்கன்னா, அதிகாரத்துல இருந்து பழகிட்டீங்கன்னா அது வேற மாதிரியான ஒரு பிசினஸ்.
ம்.
இன்னைக்கு திமுகவுக்கும் அதே பிரச்சனை இருக்கு.
ம்.
இன்னைக்கு திமுகனாலையும் ஒரு 1000 பேரை களத்துல இறங்கி போராட்டங்கள் நடத்த முடியாது.
ம். ம்.
இன்னைக்கு நீங்க களத்துல ஆட்களை இறக்கி போராட்டங்கள் நடத்தணும்னா அதுக்கு பணம் செலவழிக்கணும்.
ம்.
உள்ள ஒருத்தன் வரணும், அவன் போராட்டத்துல கலந்துக்கிறவங்களுக்கு நீங்க காசு தரணும், அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரணும், ஒரு மீட்டிங் நடத்தணும்னா அதுக்கு நீங்க காசு கொடுக்க வேண்டியிருக்கு. ஸோ இது அதிமுகவுக்கு மட்டும் இருக்கக்கூடிய பிரச்சனை கிடையாது. இது எல்லா பெரிய கட்சிகள் ரெண்டு கட்சிகளுக்குமே இந்த சிக்கல் வந்து இருக்கு. ஏன்னா நீங்க சொன்னது மாதிரி அதிகாரத்துல அவங்க ரொம்ப நாள் இருந்துட்டாங்க, ஏறக்குறைய ஒரு 50-60 இயர்ஸ் அவங்க பவர்ல இருந்துட்டாங்க.
ம்.
ஸோ மக்கள்கிட்ட இருந்து நிறைய நேரங்கள் பார்த்தோம்னா அந்நியப்பட்டு போறாங்க. அதிகாரத்துல இருந்து பழகியாச்சு, அதிகாரத்துல இல்லாத போது எப்படி அதிகாரத்துக்கு வர்றது அப்படின்றதான் அவங்களோட பிரதான நோக்கமா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது மக்கள்கிட்ட இருந்து ரொம்ப அந்நியப்பட்டாங்க.
ம்.
ஸோ அது ஒரு சிக்கல் தான். இப்போ அதிமுகவுக்கு தேவை இருக்கு. மீடியா திமுகவை கொஸ்டின் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
அதிமுக பெரிய ஒரு வீழ்ச்சியில இருக்காங்க.
ம்.
ஸோ இப்போ களத்துலலாம் இறங்கி நம்ம போராடணும், ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னா அதுக்கான ஸ்ட்ரென்த் பெருசா இல்லை. அவங்களால அறிக்கைகள் விட முடியுது, ஸ்ட்ராங்கா காட்டமா பேச முடியுது. ஆனா மீடியா அதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ பெரிய இம்பாக்டை இப்போ ஏற்படுத்த முடியல.
இப்போ இந்த ஹிந்தி இம்போசிஷன்ல வந்து அவங்க பெரிய அளவுல போராட்டம் பண்ணியிருக்கலாம். எல்லா ஊர்கள்லயுமே இப்போ பெரிய அளவுல போராட்டம் பண்ணியிருக்கலாம். இவங்க மௌனமா இருக்கிறது வந்து இப்போ இப்போ விசிகே தலைவர் திருமாவளவன் சொன்ன மாதிரி, மறைமுக கூட்டணியில இருக்காங்களோ பிஜேபி கூட அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வருது. அதுக்கு இவங்க அமைதியா இருக்கிறது ஒரு ஸ்ட்ராங்கா அவங்க பேசுறதுக்கு அதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி குடுத்தது இல்லையா?
இப்போ இந்த திமுக அதிமுக மாதிரியான கட்சிகள்லாம் அவங்களோட ஓட் பேஸ் என்ன, நம்மளோட அரசியல் என்ன அப்படின்றத ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஏன்னா இப்போ ஏறக்குறைய ஒரு 50 60 வருஷமா அவங்க அரசியல் பண்ணவங்க. ஸோ அவங்களுக்கு நல்லா தெரியும் நம்மளோட அரசியல் என்ன, நம்மளோட அரசியல் நலன் என்ன அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு ரொம்ப ஷார்ப்பாக தெரியும். நான் ஏற்கனவே பேசினது போல இங்க ரெண்டு திராவிட கட்சிகள் பவர்ஃபுல்லாக இருக்காங்க.
ம்.
ஒன்று டிஎம்கே, இன்னொன்று ஏடிஎம்கே. டிஎம்கேவோட அரசியல் என்ன? சென்டர் அப்போஸ் பண்றது தான் டிஎம்கேவோட அரசியல்.
ம்.
ஆரிய எதிர்ப்பும்பாங்க, மத்திய அரசை எதிர்க்கிறது, இந்த விஷயங்கள் தான். காங்கிரஸ் பார்ட்டி ஸ்ட்ராங்கா இருக்கும்போது காங்கிரஸ் பார்ட்டி அப்போஸ் பண்ணி அரசியல் பண்றது, பிஜேபி இருக்கும்போது பிஜேபி எதிர்த்து அரசியல் பண்றது. இப்போ காங்கிரஸ் வீக் ஆனதுக்கு அப்புறம் காங்கிரஸ் கூட சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய டாமினன்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட், சென்ட்ரல் பார்ட்டியை அவங்க அப்போஸ் பண்றாங்க. ஏடிஎம்கேவோட ரோல் என்ன?
ம்.
ஏடிஎம்கேவோட ரோல் என்னன்னா திமுகவை எதிர்த்து அரசியல் பண்றதுதான் ஏடிஎம்கேவோட ரோல். திமுக அப்படின்ற ஒரு கட்சி, அந்த கட்சியை கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது, அந்த கட்சிக்கு செக்ஸ் அண்ட் பேலன்ஸா இருக்கிறது, அந்த கட்சியை எதிர்த்து அரசியல் பண்றதுக்கு தான் ஏடிஎம்கே இருக்கு. ஸோ இப்போ ஏடிஎம்கேவோட அரசியல் வந்து ஆன்டி டிஎம்கே தான். அப்படி இருக்கும்போது அது தெரியும், நம்ம அரசியல் ஆன்டி டிஎம்கே தான், நம்மளோட வாக்காளர்களும் ஆன்டி டிஎம்கே வாக்காளர்கள் தான். அப்படி இருக்கும்போது அதிமுகவை பொறுத்தளவுல ஆன்டி டிஎம்கேவை தாண்டி இப்போ நாம் தமிழர் கட்சியோட சண்டைக்கு போறதோ பிஜேபியோட சண்டைக்கு போறதோ அது அவங்களுக்கு பெருசா பலன் அளிக்காது. அதனால அந்த மாதிரி பிஜேபி எதிர்த்து அரசியல் பண்ண வேண்டிய தேவை வரும்போது லைட்டா பண்ணுவாங்க, ஆனா பெருசா பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்களோட மெயின் டார்கெட், அவங்களோட மெயின் ஓட்டர்ஸ் வந்து ஆன்டி டிஎம்கே தான். ஸோ அதை தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது, அதை தாண்டி வேற சிக்கல்களும் இருக்கலாம். இன்னைக்கு பிஜேபி ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காங்க, பிஜேபியை போய் பகைக்க வேண்டான்ற விஷயமும் இருக்கலாம்.
ம்.
அந்த மற்ற தியரிஸ்லாம் முன்வைக்கிறீங்கல்ல, பேக்ரவுண்ட்ல ஏதோ கனெக்ஷன் இருக்கும், அந்த விஷயங்கள்லாம் மேபி அது கூட இருக்கலாம்.
ஆமா. ஆமா.
பட் ஏடிஎம்கே பொறுத்தளவுல கோரா அவங்களோட ஓட்டர்ஸ் வந்து ஆன்டி டிஎம்கே தான். ஸோ அதை தாண்டி அவங்க அவங்களோட கோர் ஓட் பேஸுக்குள்ளேயே பிளவு வரக்கூடிய விஷயங்களை பெருசா டச் பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, இப்ப நம்ம திமுக அடிக்கிற அடியில பிஜேபி காரங்களே நம்ம கிட்ட வரணும், ntk காரங்களே நம்ம கிட்ட வரணும், tvk காரங்களே நம்ம கிட்ட வரணுன்றது அவங்களோட ஏமா இருக்கும்.
ம். ம்.
ஸோ அப்போ வந்து அவங்க திமுகவை தான் ப்ரையாரிட்டியா ஃபோக்கஸ் பண்ணுவாங்க.
இது ஒரு 11 மாசம் தான் இருக்கு. அதுக்குள்ள வந்து இவங்களுக்கு ஒரு அந்த சிம்பல் ஒரு பிரச்சனையா வந்திருக்கு. இப்போ சசிகலா, இபிஎஸ், ஓபிஎஸ் இவங்க ஒருங்கிணைந்த ஒரு ஏடிஎம்கே உருவாகுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அது கஷ்டம் தான் நினைக்கிறேன். இப்போதைக்கு இபிஎஸ் அவர்கள் அதை தெளிவுபடுத்திட்டாரு.
ம்.
ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு வாய்ப்பு இல்லை, வெளில போனவங்களா வெளில போனவங்க தான் அப்படின்ற விஷயத்த அவரு தெளிவுபடுத்திட்டாரு. அவரை பொறுத்தளவுல நம்மளை சேலஞ்ச் பண்ற மாதிரியான எந்த விஷயங்களும் கட்சிக்குள்ள இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பாக்குறாரு. ஏன்னா இப்ப சசிகலா அவர்கள், டிடிவி அவர்கள்லாம் ஒரு காலத்துல ரொம்ப டாமினண்டா இருந்தவங்க. குறிப்பா சசிகலா அவர்கள்னா ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி அவங்களோட இமேஜே வேற.
ம்.
ஸோ தமிழ்நாட்டில் அவங்க சிறையிலேருந்து வந்த உடனேயும் பெரிய ஒரு அரசியல் மாற்றம்லாம் ஏற்படும்ன்ற அளவுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் அப்போ இருந்தது. ஸோ அந்த வகையில அவங்க ஒரு டால் ஃபிகரா இருந்தவங்க ஒரு காலத்துல. ஸோ அவங்க ஏடிஎம்கேக்குள்ள இருந்தாங்கன்னா அது இபிஎஸ் அவர்களோட ஸ்டேச்சரை கம்மி பண்ணும், அதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி அவர் யோசிக்கிறாரு. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நீங்க அவங்களெல்லாம் உள்ள கொண்டு வரீங்கன்னா அவங்களை எப்படி அகாமடேட் பண்ணுவீங்க? எல்லாம் ஈஸியாக சொல்லிடலாம், ஒருங்கிணைந்த அதிமுக வேணும், எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்துருங்கன்னு.
ம்.
அவங்களை எப்படி அகாமடேட் பண்ணுவீங்க? சும்மா தொண்டரா வந்து உட்கார மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு நீங்க முக்கியமான பதவிகள் பொறுப்புகள்லாம் கொடுக்கணும். சில நேரங்கள்ல இரட்டை தலைமை வேணும்னு கூட கேட்கலாம், நமக்கு தெரியல அதெல்லாம் உள்ள என்ன அவங்க எதிர்பார்க்கறாங்கன்னு தெரியல.
ம்.
வெளியில நம்ம எல்லாம் சேர்ந்து செயல்படணும்னு சொல்றாங்க, ஆனா சும்மா யாரும் உள்ள வரமாட்டாங்கல்ல, அவங்க அதிகாரத்தை எதிர்பார்ப்பாங்கல்ல கண்டிப்பா.
ம்.
ஸோ உள்ள என்ன கண்டிஷன்ல அவங்க உள்ள வர விரும்புறாங்க அப்படின்ற விஷயமும் நமக்கு தெரியல. அடுத்தது இப்போ ஓபிஎஸ் மாதிரியான லீடர்லாம் பார்த்தோம்னா பிஜேபியோட ரொம்ப க்ளோஸா இருக்காரு. ஈவன் சசிகலா டிடிவி அவர்களும் பிஜேபியோட க்ளோஸா இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அதையும் இபிஎஸ் அவர்கள் பார்ப்பார்.
ம்.
ஸோ அவங்க உள்ள வந்தா நமக்கு நல்லதுதான். சவுத்ல தேவர் ஓட்ஸ்லாம் நம்ம உள்ள கொண்டு வந்துடலாம்.
ஆமா.
அது மட்டும் இல்லாம முன்னாடி மாதிரி இன்னைக்கு சசிகலா அவர்கள், டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இல்லை. ஸோ அதனால பெருசாகவும் சேலஞ்ச் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் இவங்களோட இன்டென்ஷன் என்னன்றதும் அவருக்கு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
ஸோ இவங்க இப்போ ஓபிஎஸ் அவர்கள் பிஜேபியோட ரொம்ப க்ளோஸா இருக்காருன்னா நாளைக்கு இப்போ பிஜேபி நலன் கருதி உள்ள வேற விஷயங்கள் பண்ணலாம்ல கட்சிக்குள்ள உட்காந்துக்கிட்டு. ஸோ அதை விரும்பாம இருக்கலாம். இந்த இரட்டை தலைமை இருக்கும்போதே நம்ம அதை பார்த்தோம். ஓபிஎஸ் அவர்களோட செயல்பாடும் இபிஎஸ் அவர்களோட செயல்பாடும் சரியா மேட்ச் ஆகி போல, மிஸ் மேட்ச் இருந்தது.
ம்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் யோசிக்கலாம். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி அவரு இவங்க உள்ள வரதை விரும்பல. ஸ்ட்ராங்கான கட்சி இருக்கணும், பட் இவங்க உள்ள வர வேண்டாம் அப்படின்றத சொல்றாரு. பட் அதை தாண்டி அவர் இன்னொரு அஷூரன்ஸும் கொடுக்குறாரு, நம்ம ஸ்ட்ராங்கான கூட்டணி ஒன்று ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அது காரணம் என்னன்னா, அவங்க உள்ள வரலனாலும் பரவாயில்ல, அவங்க உள்ள வராமலே நம்ம நல்ல ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷனை கேடர்ஸுக்கு கொடுக்குறாரு.
ம்.
ஸோ அதுதான் சேலஞ்ச். அது பார்ப்போம் எப்படி அலைன்ஸ் ஃபார்ம் பண்ண போறாங்கன்றத
பொறுத்திருந்து பார்ப்போம். நெறைய கேள்விகளுக்கு மிக பொறுமையா பதில் அளிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.